மரியாதைக்குரிய ஐயா காசிமைந்தர் அவர்களை வணங்கி நிறுவனர் உரை வழங்கிட உங்கள் அனைவர் சார்பிலும் உங்கள் கரவொலியோடு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா வருக, உங்களது எழுச்சிமிகு உரையை தருக.
எல்லோருக்கும் வணக்கம். ஒரே ஒரு 3 நிமிடங்களோடு உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். காலையிலேயே நிறைய பேசிட்டேன். இப்போ 10th படிக்கிற குழந்தைகளுக்கு நான் சொல்கிற ஒரே சிம்பிள் அட்வைஸ். இப்போ 10th முடித்து 11த்துக்கு போயிட்டீங்க. 11த்தில் நல்ல கோர்சஸ் எடுத்துருக்கிறீங்க. 11th 12th நல்லா படிச்சுட்டு 12த்துக்கு இங்கே மார்க் பரிசு வாங்குறதுக்கு நீங்கள் வரணும். அதுதான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது. இப்போ அந்த 10ஆம் வகுப்புக்காக பரிசு பெற்ற மாணவியர் 98 பேர், மாணவர்கள் 52 பேர். இதிலிருந்தே தெரியுது, லேடிஸ் are always first. பெண்கள் தான் அதிகமான மதிப்பெண்கள் பெறுகிறார்கள். எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சுட்டு இருக்கிறீங்க. இதில் அரசு சலுகைகள் நிறைய இருக்குது. இந்த 7.5%, நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இது மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை நம்புறதை விட அரசாங்கமே உங்களுக்கு எல்லா வகையான சலுகைகளையும் செஞ்சு கொடுக்குறது. இப்போ எப்படி பசங்க பின்ன ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா 98 பேர் ஆண்களாக இருப்பானுங்க பசங்க, பெண்கள் 55. இப்போ என்னாச்சு, அப்படியே மாறிடுச்சு. அப்போ அந்த பெண்கள் நல்லா படிக்கிறத தொடர்ந்து செய்யணும். எங்களுடைய கிராஃப் படி எப்படின்னா, 10வதுல போன வருஷம் 100 பேர் வாங்கினவங்க 12th பொறுத்தோன்னா 58ஆக குறைஞ்சிடுறாங்க. இந்த வேகம் குறையக்கூடாது. வெற்றி பெறுவது முக்கியமல்ல, வெற்றியை தக்க வைத்து கொண்டே இருப்பதுதான் முக்கியம். அந்த இலக்கு நோக்கி தான் உங்களுடைய பார்வை இருக்கணும். 10வது படித்து முடித்து 11வது போன பெண்களோ அல்லது பசங்களோ என்ன பண்ணணும், இதே இந்த 80% இலக்குங்கிறதில்ல 100ஆக வச்சுக்கோங்க. 100 மதிப்பெண் நான் எடுக்க முடியும்னா உங்களால் முடியும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறும் தான் சொல்கிறார் திருக்குறள். எண்ணியன்னு நீ என்ன நினைக்கிறாயோ அதை திண்ணியன்னா ஸ்ட்ராங்கு, ஒரு திடமானமாக, டிட்டர்மினேஷன், வைராக்கியம், அது ஒரு எழுச்சி, வேகம், வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற தாகம், இது எல்லாம் சேர்ந்தது தான் அந்த இது. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், you will get it, you will reach it. எப்பொழுது எண்ணுபவன் திண்ணியராக பின்ன அவன் மன உறுதியோடு இருக்கணும். அவன் இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் படிக்கிறது, அடுத்த நாள் 3 மணி நேரம் தூங்குவான்.
தினசரி ஒரு சார்ட் போட்டு வச்சுக்கோங்க. 3 மணி நேரம் படிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச பழமொழி அல்லது வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு, ப்ராவர்பு, கனவுகள். இப்போ அப்துல் கலாம் சொல்கிறார்ல, கனவு கான் அப்படின்னா உறங்கும் போது காண்பதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வது கனவுன்னு அது எழுதி வச்சுக்க முன்னாடி. அப்போ உங்களுக்கு என்னென்னா அவர் ஞாபகப்படுத்திட்டே இருப்பார். தூக்கம் வந்துன்னு வச்சுக்கோ, அப்துல் கலாம் உங்களை எழுப்பி விட்டுருவார். அதனால் 11ஆம் வகுப்பில் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த 98 மாணவர்களை அடுத்த வருடம் 12ஆம் வகுப்பில் 90% 90 ப்ளஸ்ங்கிறதோட நீங்கள் வந்து சேருவது ஒன்று தான் நாங்கள் இன்று கொடுக்கிற பரிசுக்கு நீங்கள் செய்கிற கைமாறு. செய்வீர்களா? ஒன்று. இரண்டாவது, 12 முடித்து இப்போ காலேஜுக்கு போயிட்டீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு நல்ல மார்க் எடுத்து சேர்ந்துருக்கு. இந்த வித்யா கர்வம்னு பேர். வித்யானா கல்வின்னு அர்த்தம், கர்வம்னா பெருமிதம். அந்த வித்யா கர்வம் யாருக்கு வருதுன்னா 90க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ இசைஞானி இளையராஜா இருக்கிறார்ல, அவருக்கு என்ன இருக்குது? இசை கர்வம். அவன் அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நீ என்ன பேசினாலும் அவர்களுடைய வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாத ஒரு ஸ்டேஜ் வந்து அந்த கர்வம் வரும். அது நல்லதை கெடுக்காத வரைக்கும் கர்வம் வேணும். அந்த எண்ணத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நான் 100 மார்க் எடுப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தை இன்னையிலிருந்து விதைச்சு உங்களுக்குள்ள, you will get it. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாக மாறுவாய். What you think you will get it transformed, get it translated and you will reach it. அந்த எண்ணத்தை கல்லூரியில் சேர்ந்திருக்கிற மாணவர்கள் போன வருஷம் வந்து இங்கே ஒரு 50 பேர் வாங்கிட்டு போனாங்க. ஒரே ஒரு பொண்ணு தான் இந்த வருஷம் வந்தது. What happen to them? அப்போ 90க்கு மேலே எடுக்கலை, 80க்கு மேலே எடுக்க முடியல, சம்திங் ராங். அந்த எண்ணத்தை நீங்கள் இப்போ இருந்தால் மனசில் என்ன பண்ணணும்? இன்றைக்கு வாங்கக்கூடிய 12ஆம் வகுப்பு பரிசு பெறுபவர்கள் அடுத்த ஆண்டு கல்லூரிகளிலே 80 மதிப்பெண் பெற்று இங்கே நீங்கள் மீண்டு வரணும், மீண்டும் பரிசு பெறணும். செய்வீர்களா? 12th கை தூக்குங்க. 12th அடுத்த வருஷம் வருவீங்களா? வரணும். வருவேங்க ஐயா சொல்லுங்க, சத்தம் போடுங்க. சரியா? அதனால் இந்த வைராக்கியம் எப்பொழுதுமே நாம் வந்து ஒரு லட்சியம்னு நம்ம ஒன்று வச்சுக்கிட்டாக்கா அந்த இலக்கை நோக்கி போயிட்டுருப்போம். ஸோ எல்லோரும் நல்லா படியுங்க. இன்னொன்று, நம்ம தேவேந்திர இலக்கிய மன்றத்தை பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். இங்கே நம்மளது வந்து கல்விக்கு வந்து தில்மன்றம்.comங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது, பார்த்தீங்களா? மேலே இன்ஃபோ அட்டு தில்மன்றம். நீங்கள் எல்லோரும் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கூகுளில் போய் தில் மன்றம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா இது வந்துடும். அல்லது தேவேந்திர இலக்கிய மன்றம்னு போட்டுவிட்டாலும் வந்துடும். அதில் உள்ளே போனீங்க பாருங்கள், திருமண செய்தி தில் மன்றம் டாட் காட்டுங்க.
இப்போ மேட்ரிமோனியல் சைட் இருக்குல்ல, உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. உங்கள் ஊர்லலாம் போய் சொல்லுங்கள். ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டு. மாதம் 10லேருந்து 15 கல்யாணம் தமிழகம் முழுவதும் நடந்துருக்கக்கூடிய ஒரே அமைப்பு நம்மளுது தான். வெளிப்படையானது. ஒரு தடவை பணம் கட்டினீங்கன்னா எந்த ஒரு அண்டர் கிரவுண்டு ஹிடன் எஜெண்டாவும் கிடையாது. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதை காட்டு திருமண தகவல் மன்றம் ஆயிரக்கணக்கான பதிவுகள் இருக்குது. 3000லேருந்து 4000 பதிவுகள் இருக்குது. நீங்கள் அதை வந்து கல்விக்கு ஒரு கலங்கரை விளக்கம், அதே மாதிரி கல்யாணத்துக்கு ஒரு கலங்கரை விளக்கம் உங்களுக்கு, சரியா? அதனால் இதையும் பயன்படுத்திக்கங்க, இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னொன்று, தேவேந்திர இலக்கிய மன்றங்கிறது யூடியூப் சேனல். நீங்கள் இந்த யூடியூப் போய் தேவேந்திர இலக்கிய மன்றம் ஓட்டால் நம்மளது வந்துடும். பார்த்தீங்களா? ஷார்ட்ஸு, வீடியோ, இது எல்லாமே இருக்குது. இத்தனை செய்தி, ஏறக்குறைய 100 வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்போ இன்றைக்கி நீங்கள் பேசுனது வாங்குறதெல்லாம் நாங்கள் இதில் போட்டுருவோம். அதனால் நீங்கள் முதல் வேலை என்ன பண்ணுறீங்க? யார் யாரெல்லாம் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குதோ ஓப்பன் பண்ணி தேவேந்திர இலக்கிய மன்றத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணுறீங்களா? இப்போவே செஞ்சிட்றீங்களா? 5 நிமிஷம் டைம், எல்லாம் ஓப்பன் பண்ணுங்கள். ஆண்ட்ராய்டு ஃபோன் யார் யாருக்கு இருக்குதோ ஓப்பன் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் நல்ல முறையில் படியுங்க. கல்வி ஒன்று தான் நம்மளுடைய தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய ஆயுதம். கல்வி ஒன்று தான் நமக்கு தீர்வு. நமக்கு சொத்து சுகம் எல்லாமே கல்விதான். கல்வி ஒன்றினால்தான் எல்லா விதமான வளமும் வாழ்வும் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் அரசு பள்ளிகளெல்லாம் நாங்கள்லாம் படித்தது அரசு பள்ளியில் தான் படித்தேன். ஆங்கிலம் தெரியாத ஒரு தவறல்ல. ஆங்கிலத்தை 3 மாதங்களிலேயே கற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் என்னுடைய ஆங்கில டிராஃப்டை கண்டு அப்படியே அசந்துருவாங்க. காலேஜில் வந்து நம்ம கற்றுக்கலாம், அது ஒரு பெரிய தவறல்ல. ஆனால் நிறைய மதிப்பெண்கள் பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். போதுமா? நன்றி, வணக்கம். அடுத்தது பரிசு வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை தொடங்குவோம்.